பரம்பரை டிவி பார்க்கும் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த நரம்பு தளர்ச்சி பிரச்சனை பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே இருக்குது. என்ன காரணம் அப்படின்னா, ஆபீஸில் ஒரு வேலை, வீட்டில் வந்தால் ஒரு வேலை. இப்போது இந்த வேலை அதிகமாக ஆக என்ன ஆகுன்னு கேட்டால் நம்ம உடம்பு தளர்ச்சி ஆகிக்கிட்டே இருக்கும். அப்போது என்ன செய்யணும்? இதுக்கெல்லாம் வந்து நார் சத்து உள்ள பொருள்கள் எடுக்கும்போது இந்த நரம்பு தளர்ச்சி பிரச்சனை எல்லாம் சரியாகும். நார் சத்து அப்படின்னு சொன்னால் என்ன? கீரை வகையில் நார் சத்து இருக்குது, பழ வகையில் நார் சத்து இருக்குது, நாம் வீட்டில் செய்கிற சமையல்லையும் நார் சத்துக்கள் நிறையாவே இருக்குது எல்லாத்துலேயுமே. ஆகையினால இந்த நார் சத்துள்ள பொருட்கள் நாம் வீட்டில் எடுக்கும்போது இந்த மாதிரி நரம்பு தளர்ச்சிகள் இருக்காது. அந்த காலத்துலலாம் பழைய சோறு இந்த மாதிரிலாம் சாப்பிட்டாங்க. இதெல்லாம் உடம்பு ஆரோக்கியத்தை கொடுக்கும். இன்னைக்கு இட்லி, தோசை, பூரி அதை தான் விரும்புகிறாங்க. அப்போது ஒரு அறுசுவை அப்படின்னா என்ன? இப்போ ஒரு கல்யாணத்துக்கு போகிறோம், நல்ல அறுசுவை அப்படின்னு சொன்னால் இனிப்பு, கசப்பு, புளிப்பு, காரம், துவர்ப்பு, உப்பு, இதுதான் அறுசுவை. இப்போ நான் சொன்ன இந்த அறுசுவையும் வந்து ஒன்று ஒன்றாக பிரித்து பா சொல்லணும் அப்படின்னு சொன்னால் மாசக்கணக்கில் ஆகும். இந்த அறுசுவை தான் நம்ம உடம்பையே வளர்க்குறது. ஆகையினால குழந்தையிலேருந்து பார்த்தீங்கன்னா உணவுகள் வந்து அவங்களுக்கு பார்த்து பார்த்து கொடுப்பாங்க, அதில் வளர்ந்துக்கிட்டே வரும். நமக்கு ஒரு மிடில் வயசு ஆகும்போது நல்ல உணவு செரிமானமாகும், நல்லா சாப்பிடலாம். அதே நேரத்தில் என்னுடைய வயசாகும்போது இந்த குழந்தைகள் என்ன உணவு எடுத்தாங்களோ அந்த மாதிரி தான் வயசு அறுபதை தாண்டினாலே நமக்கு வந்து உணவுகள்லாம் கட்டுப்பாடு வேணும். அப்போ தான் நம்மளுடைய உடம்பெல்லாம் நல்லாவே இருக்கும். சின்ன வயசில் ஒரு உணவு, மிடில் வயசில் ஒரு உணவு, வயசான பிற்பாடு ஒரு உணவு. அதுவும் வந்து அறுசுவை என்றது வீட்டில் அந்த மாதிரி சமைக்கணும். சாதாரணமாக ஒரு கல்யாணத்துக்கு போகிறோம், நல்ல ருசியாக இருந்தால் தான் வந்து எல்லாமே சாப்பிட்றோம், இல்லைன்னா மடக்கி வச்சுட்டு வந்துடுறோம். அப்போ அறுசுவை அப்படின்றது நான் இப்போ சொன்னது தான். இனிப்பு, கசப்பு, புளிப்பு, காரம், துவர்ப்பு, உப்பு, இதுதான் அறுசுவை. ஆகையினால இந்த உணவுகள் வந்து பழங்காலத்தில் வந்து அம்மாக்கள் இருந்தாங்க வீட்டில். இது வந்து உடல் சூட்டுக்கு இது வேண்டாம், இது வந்து குளுமையாகும், எது எது எப்படி சேர்க்கணுமோ வீட்டில் உள்ள பெரியவங்க வந்து சேர்த்தாங்க, நல்லா சாப்பிட்டோம், ஆரோக்கியமாகவும் இருந்தோம். இருந்தாலும் அன்றைய கால உணவுகள்லாம் இன்றைக்கி கிடையாது. இன்றைக்கி ஃபாஸ்ட் ஃபுட்டு, பீஸா, பர்கர் இந்த மாதிரிலாம் வந்துருச்சு. அதில் ஆரோக்கியம் கிடைக்குமா உங்களுக்கு? கிடைக்கிறது கிடையாது. பார்க்கறது கண்ணுக்கு கவர்ச்சியாக இருக்கும். இருந்தாலும் நாம் என்ன செய்யணும்? நான் சொன்ன மாதிரி ஒவ்வொன்றும் வந்து நம்ம பார்த்து பார்த்து செய்யணும். இப்போ நான் சொன்ன மாதிரி இனிப்புல ஒரு சத்து இருக்குது அப்படின்னு சொன்னால் இனிப்பு சாப்பிட்றதுன்னு அர்த்தம் கிடையாது. கசப்புல ஒரு நன்மை இருக்குன்னா கசப்பே சாப்பிடக்கூடாது. எல்லாம் ஒரு அளவோடு சேரும்போது தான் அது அறுசுவையாக மாறும். என்னைக்காவது ஒரு நாள் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் கூட அதுவாக குழம்பு அமைஞ்சிரும். சாம்பாராக இருக்கட்டும் குழம்பா இருக்கட்டும் ருசியாக இருக்கும், அதுவாக அமையிறது. இவங்க தெரிஞ்சு செய்யறது கிடையாது. ஆகையினால ஒன்று ஒன்றும் வந்து நாம் பார்த்து பார்த்து செய்யும்போது அந்த அறுசுவை கிடைக்கும். அப்போது இதெல்லாம் நம்ம வந்து வீட்டில் செய்யறதுக்கு ஆள் இல்லைங்க, சொல்கிறதுக்கும் ஆள் இல்லை, செய்யறதுக்கும் ஆள் கிடையாது. ஒன்றும் ஹோட்டலில் சாப்பிட்றவங்களா இருக்கட்டும் இருக்கலாம். இப்போ வெளியிலேருந்து வந்து இப்போ இங்கே வேலை செய்கிறாங்கன்னா ஹோட்டலில் சாப்பிட்ணும், அங்கே அறுசுவை தேட முடியாது. அப்போ இதெல்லாம் வந்து நமக்கு வயசாக வயசாக என்னாகும், நரம்பு தளர்ச்சி தான் ஏற்படும். இது ஆணுக்கு மட்டுமே கிடையாது, பெண்ணுக்கும் சேர்த்து தான். உடல் சோர்வு, மனப்பதட்டம் இதெல்லாம் ஏற்பட தொடங்கிடும். ஒரு பயம் வந்துடும், என்னடா இது நாம் இவ்வளோ சாப்பிட்றோமே, நம்ம உடம்பு ஏன் கேட்க மாட்டேங்குது அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி வந்து நார்சத்துல உணவு கீரை வகைகள் இருக்குது, பல வகைகள் இருக்குது, இதெல்லாம் தேர்ந்தெடுத்து நாம் எடுத்துக்கணும். அப்படி ஒருவேளை உங்களால் செய்ய முடியல அப்படின்னு சொல்லும்போது இங்கே என்னுடைய வைத்தியசாலையில் நான் இப்போ என்னென்ன சொன்னேனோ, இனிப்பு, கசப்பு, புளிப்பு, காரம், துவர்ப்பு, உப்பு, இதில் எல்லா சத்தும் சேர்ந்தது இந்த ஜங்கலி லேகியம். இந்த ஜங்கலி லேகியம் வந்து சின்ன குழந்தைங்களாக இருந்தால் பத்து வயசுக்குள்ளே அரை டீஸ்பூன் கொடுத்து காலை மாலை கொடுத்து ஒரு கிளாஸ் பால் கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால் உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். அதே மிடில் கிளாஸ் அப்படின்னா ஒரு டீஸ்பூன் காலை மாலை உணவுக்கு பின்னாடி இந்த லேகியம் எடுத்து பால் சாப்பிடும்போது உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். என்னுடைய வயசு உள்ளவங்க வந்து அரை டீஸ்பூன் காலை மாலை உணவுக்கு பின்னாடி எடுத்து சுடுதண்ணி அல்லது பால் எடுத்துக்கலாம். ஏன்னா வயசாகி போச்சுன்னா ஜீரண கோளாறு ஆயிரும். பால் சரியில்லைன்னு சொன்னால் ஒரு நாள் குடிச்சு பார்க்கலாம், பால் ஒத்துக்கலைன்னா சுடு தண்ணி குடிச்சிக்கலாம் இந்த லேகியம் சாப்பிட்டு. இந்த லேகியத்தால் என்ன நன்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு மனுஷனுக்கு வந்து ரத்த ஓட்டம் சீராக இருக்கணும். அப்படி சீராக இல்லை அப்படின்னு சொல்லும்போது பல கோளாறை ஏற்படுத்தி விட்டுரும் நம்ம உடம்பு. நாம் மனசு நினைக்கலாம், நம்மளுடைய ஆத்மா நினைக்கலாம், நாம் என்ன வேணாலும் செய்யலாம்னு. ஆனால் நம்மளுடைய உள் உள் உறுப்புகள் அப்படி நினைக்கிறது கிடையாது. நல்ல சுவையான உணவு அங்கே போய் சேர்ந்தாலும் அதனுடைய சத்துக்களை பிரித்து நமக்கு சகல சக்திகளையும் கொடுக்கும். அந்த மாதிரி வந்து இந்த ஜங்கலி லேகியம் வந்து இரத்த ஓட்டத்தை சீராக்கும், நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும், ரத்தத்தை சுத்தம் பண்ணும், வெள்ளை அணுக்களை உருவாக்கும், எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகளை பலமாக்கும். அதாவது எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்பு அப்படின்னு சொன்னா நீங்களே ஆச்சரியம், எப்படின்னா எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்பு. இப்போ ஆலமரம் எடுத்துங்க, அதுல ஒரு மரம் இருக்கும், எத்தனை கிளைகள் போகுது, அந்த மாதிரி நம்ம உடம்புல ஒரு நரம்பு போச்சுன்னா அங்கேருந்து பத்து கிலோ பிரியும். அந்த கிளைகள்லாம் வந்து ரத்தம் நல்லா சர்க்குலேஷன் ஆகணும். அப்படி சர்க்குலேஷன் ஆகணும் அப்படின்னு சொன்னால் நம்ம நரம்புகள் வந்து எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகளை நல்லா பலமாக்கி நாம் என்னென்னைக்கு ஆரோக்கியமாக இருக்கலாம். நல்லா பசி எடுக்கும், அதே நேரத்தில் நல்லா தூக்கம் வரும், அதே நேரத்தில் மனப்பதட்டம் இருக்காது. ஏன்னா ரத்தம் நல்லா சர்க்குலேஷன் ஆச்சுன்னா மனப்பதட்டம் கிடையாது, தைரியமாக இருக்கலாம். அதுக்குன்னு ஒருத்தங்கிட்ட போய் சண்டை போடுறது கிடையாது. நாம ஆரோக்கியமாக இருக்கணும். ஆகையினால நம்மளுடைய ஆரோக்கியம் நம்ம கையில தான் இருக்கு. ஆகையினால உங்களுக்கு எதுவும் நான் சொன்னது செய்ய முடியலன்னு சொன்னால் என்னுடைய வைத்தியசாலையில் சுகர் இல்லாதவங்க சா சாப்பிட்றது இந்த ஜங்கலி மூலிகை வித்து லேகியம். அதே நேரத்தில் சுகர் உள்ளவங்க எடுக்கக்கூடியது ஜங்கலி வித்து சூரணம் அப்படின்னு இருக்குது. அவங்க சாப்பிட்டாலும் இந்த சுகரை கண்ட்ரோல் பண்ணாது. சுகரால் ஏற்படுத்த பலகீனங்கள் எல்லாம் அந்த சூரணத்தால் மாறும். ஆகையினால உங்களுக்கு தேவை நம்ம என்றைக்கும் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.